ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரம்யா வந்து தீபா வந்து தன் கூட வார விஷயம் வந்து யாருக்குமே தெரியப்படுத்தாம தந்திரமா தீபாவை தன் கூட அழைச்சிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அபிராமி கொடுத்த அந்த ஏலத்துல எடுத்த புடவை தான் தீபா கட்டிட்டு போவாங்க. ஸோ இந்த புடவையோட வந்தா அம்மன் உதவியால நம்ம செட் பண்ணிருக்கிற சாமியார் வந்து போலி சாமியார்னு தீபா கண்டுபிடிச்சிடுவா. அதனால இந்த புடவையை வந்து நம்ம சேஞ்ச் பண்ண வைக்கணும் அப்படின்னு ரம்யா வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து தந்திரமா ஒரு டீ கடையில நிப்பாட்டுறாங்க. எனக்கு தலைவலியா இருக்கு தீபா, சோ ரெண்டு பேரும் காஃபி குடிக்கலாம் அப்படின்னதும் தீபாவும் சரின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தீபா வண்டியில இருக்க ரம்யா போய் ரெண்டு டீ கப் வாங்கிட்டு வந்து ஒன்ன தீபா கிட்ட கொடுக்கும்போது வேணும்னே நம்ம தீபாவோட புடவையில வந்து கொட்டிடுறாங்க. சோ இதனால நம்ம தீபா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து அச்சோ என்ன மன்னிச்சிடு தீபா, நான் வேணும்னே கொட்டல, தெரியாம பட்டுருச்சு அப்படின்னதும் ஐயோ ஆமோ யாராச்சும் வேணும்னு இப்படி பண்ணுவாங்களா, அதெல்லாம் இருக்கட்டும் பரவாயில்ல, நீ குடிச்சுக்கோ எனக்கு வேணாம் அப்படின்னு தீபா சொன்னது. என்ன தீபா என்னாலதான் இப்படி ஆயிடுச்சு, சரி ஃபீல் பண்ணாத, பக்கத்துல எங்கேயாச்சும் புடவை கடை இருந்தா அங்க போய் நாம சேஞ்ச் பண்ணிக்கலாம்ங்கிற மாதிரி ரம்யா சொன்னதோ அதெல்லாம் பரவாயில்ல அம்மோ தொடச்சிக்கலாம், இருக்கட்டும் நீ வா, சாமியாரை பார்க்க போக லேட் ஆயிடுச்சு அப்படின்னதும் இல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தீபா, அவர்கிட்ட போற நாம சுத்த பத்தமா போகணும், சோ இங்க எங்கேயாச்சும் புடவை கடை இருந்தா புடவையை வந்து சேஞ்ச் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னதும் தீபாவும் வந்து சரின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ரம்யா வந்து அவங்க போட்ட திட்டத்தை வந்து நல்லபடியா முடிச்சிடுறாங்க. தீபாவும் வந்து வேற ஒரு புடவையை வந்து சேஞ்ச் பண்ணிடுறாங்க. அப்பாடா இப்போதான் நிம்மதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கார்ல கிளம்பிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டல தான் காமிக்கிறாங்க. ஸோ ஆப்ரேஷன் வந்து தீவிரமா நடந்துட்டு இருக்கு. அப்படின்னு பார்த்து நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிருது. உடனே டாக்டர் வெளியில வந்ததும் நம்ம கார்த்தி, மீனாட்சி, ஆனந்த் மூணு பேருமே நிக்காங்க. டாக்டர் என்னாச்சு டாக்டர், நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுல அப்படின்னு கேட்டதும் இங்க பாருங்க கார்த்தி, நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, ஆனா உங்க அம்மா கிட்ட இருந்து எந்த ஒரு உணர்வும் எந்த ஒரு அசைவும் கூட தெரியல, அவங்க இப்போதைக்கு கண் முழிக்கிற நிலைமையில இல்ல, அவங்க கண் முழிச்சா மட்டும்தான் எங்களால எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னதும் மீனாட்சி கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. டாக்டர் நீங்களே இப்படி சொன்னா நாங்க யார்கிட்ட டாக்டர் போவோம், இங்க பாருங்கம்மா எங்களை தாண்டி மேல ஒருத்தன் இருக்கா, சோ கண்டிப்பா அந்த கடவுளை நம்புங்கம்மா, உங்க அம்மாவுக்கு எந்த ஆபத்தும் வராது, அதான் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன்ல, இப்போதைக்கு என்னால எதுவும் சொல்ல முடியாது, ஒரு 20% தான் எங்களால அவங்கள பத்தி சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாம கண் வேற முழிக்காம இருக்காங்க. ஸோ கண்டிப்பா எப்படியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து கண் முழிக்க வாய்ப்பு இருக்குமா, அப்போதான் செக் பண்ணிட்டு எங்களால எதுவுமே சொல்ல முடியும், பதட்டப்படாதீங்க, அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்க இருந்து போனதும் கார்த்தி மீனாட்சி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி அழாதீங்க கார்த்தி, அதான் இவங்க கைவிட்டா கடவுள் இருக்கார்ல, கடவுள் நம்மள கைவிட மாட்டாரு, அழாதீங்கிற மாதிரி மீனாட்சி வந்து நம்ம கார்த்திக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல நீ இருக்கட்டும், இருந்தாலும் இதுக்கு காரணமான ரியாவை நான் சும்மா விட மாட்டேன். என் அம்மா கண் முழிச்சு நல்லபடியா குணமாகின உடனே அந்த ரியா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கணும் அண்ணி, அவ கதையை முதல்ல நான் முடிக்கணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து அந்த இடத்துல அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. கடவுள் எனும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. ஆமா தீபா எங்க ஏதோ பரிகாரம்லாம் நேற்று சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணி, நான் அதை பெருசா காதுலயே வாங்கிக்கல, அம்மாவோட டென்ஷன்லேயே இருந்துட்டேன். ஆமா தீபா வரலையா அவங்க கூட அப்படின்னு கார்த்தி கேட்டதும் உடனே நம்ம மீனாட்சி வந்து கார்த்தி தீபா வந்து ஏதோ ஒரு முக்கியமான வேலையா வெளியில போறேன்னு சொன்னா, ஆனா எங்க போறேன் ஏது போறேன்னு எதுவுமே என்கிட்ட சொல்ல இல்லை கார்த்தி. அது மட்டும் கிடையாது கார்த்தி, நான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்படிலாம் பேசுறேன்னு தப்பா நினைக்க வேணாம். இன்னைக்கு நான் ஒரு கனவு கண்ட கார்த்தி, தீபாவை வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போற மாதிரியும் நீங்க அவளை காப்பாத்த போற மாதிரியும் கடைசியில நீங்க கைவிட்டு தீபாவை இல்லாம போற மாதிரி கனவு கண்டேன். அப்போ இந்த கனவு சொல்லி நான் தீபாவை இவ்வளவோ தடுத்து பார்த்தேன், ஆனா தீபா வந்து நிக்கிற மாதிரி தெரியல தம்பி, தீபா உடனே கிளம்பிட்டேன் அப்படின்னதும் என்னன்னு சொல்றீங்க, இதை வந்து இப்ப வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா தனியவா போனாங்க? ஆமா தம்பி தனியே தான் போனா, நான் கூட நான் வரட்டுமான்னு கேட்டேன், ஆனா என்ன வரவேணான்னு சொல்லிட்டா. ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த தீபா மறைக்கா, அதனாலதான் அங்க கிளம்பியிருக்கா தம்பி. ஆனா என்ன இதுன்னு தான் புரியல. ஆனா கண்டிப்பா ஒண்ணு மட்டும் என்னால புரிஞ்சு கொள்ள முடியுது, அத்தை கோவில்ல ஏலத்துல இருந்து எடுத்து கொடுத்த அந்த புடவையை கட்டி தான் தீபா போறா. அப்போ கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அதுக்காக பரிகாரம் பண்றதுக்கு தான் கோவிலுக்கு போயிருக்கணும் அப்படின்னது. அப்போ ஓகே அண்ணி, ஏன்னா எங்கிட்டையும் தீபா பரிகாரத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டாங்க அம்மா விஷயத்துல, அவங்க நல்லபடியா பரிகாரத்தை முடிச்சுட்டு வரட்டும், எதுக்கும் ஃபோன் போட்டு பார்க்கலாம் எந்த கோவில்ல இருக்கா அப்படின்னு மீனாட்சி சொன்னதும் உடனே நம்ம கார்த்தி சரின்னு சொல்றாங்க. அப்போ மீனாட்சி தீபாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே ரம்யா வந்து தீபா ஃபோன்ல யாரு அப்படின்னு கேட்டதும் மீனாட்சி அக்கா தான் எடுக்காங்க. இவ எதுக்கு இப்போ எடுக்கா, சரி நாம ரெண்டு பேரும் இப்படி போற விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், வேற ஏதாச்சும் சொல்லிக்கோ அப்படின்னதும் உடனே தீபாவும் சொல்லுங்கக்கா. இல்ல தீபா காட்டி வந்து கேட்டுட்டு இருக்காரு, ஆமா நீ எங்க கிளம்புற அப்படின்னு கேட்டதும் உடனே நம்ம தீபா வந்து அக்கா தான் சொன்னல வேலையை முடிச்சுட்டு வந்து சொல்றக்கா, இப்போதைக்கு என்னால சொல்ல முடியாதுக்கா, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா போனை வச்சதும் தீபா சொன்ன விஷயத்த மீனாட்சி கார்த்திக்கிட்ட சொல்றாங்க. சரி இருக்கட்டும் அண்ணி, அவங்க செய்யற பரிகாரத்தை வெளியில சொன்னா பலிக்காதுன்னு நினைக்காங்களோ என்னவோ, பரவாயில்ல பரிகாரத்தை முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து நம்ம ரியா விஷயம் சம்பந்தமா விசாரிக்கிறதுக்கு கிளம்பிடுறாங்க. இருந்தாலும் மீனாட்சிக்கு தான் கண்ட கனவை நினைவுல வந்துட்டு போகுது. இல்லையே ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடக்கிற மாதிரி இருக்கு. தீபா எங்க போறனாலும் சரி கண்டிப்பா கார்த்திகிட்ட கூட உண்மையை சொல்லிட்டு தான் போவான். ஆனா இந்த வாட்டி பரிகாரம் பண்றதுக்கு எங்ககிட்ட சொல்றதுக்கும் சொல்லாம விடுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ஏதோ பிரச்சனை வரப்போகுதுன்னு மட்டும் நல்லா புரியுது. கடவுளே, தீபா ரொம்ப நல்ல பொண்ணு, அவ வாழ வேண்டிய பொண்ணு, அவ வாழ்க்கையில மட்டும் விளையாடாதேங்கிற மாதிரி மீனாட்சி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு தெருவில் இருக்கிற ஒரு லேடி கிட்ட வந்து ரியா போட்டோவை கொடுத்து இவங்களை கண்டா நீங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த லேடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா ரியா வந்து நம்ம ராஜேஸ்வரி வீட்டை விட்டு மொக்காடு போட்டுட்டு வராங்க. இது வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் ஃபோட்டோ அனுப்புனா அவங்க வந்து பார்த்துட்றாங்க. இந்த பொண்ணு அந்த இன்ஸ்பெக்டர் அனுப்பின ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு ஃபோட்டோவையும் செக் பண்ணி பார்த்துட்டு உடனே இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் போட்டு, சார் எங்களோட தெருவில் தான் அந்த பொண்ணு குடியிருக்கா, ஆனால் எந்த வீடுன்னு தெரியல சார், தானே அடையாளம் காணக்கூடாங்கிறதுக்காக முக்காடு போட்டுட்டு போறா, நீங்கள் வந்தால் உடனே பிடிச்சிடலாம் அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா ப்ளீஸ் எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க, அவள் எங்கே போறா எங்கே வரான்னு கொஞ்சம் பின்னாடியே ஃபோன் பண்ணிட்டு போறீங்களா அப்படின்னதும் கண்டிப்பாக சார்ங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த லேடி வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போது நம்ம ரியா வந்து அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் திங்ஸை வந்து வாங்கிட்டு நேரா ராஜேஸ்வரி வீட்டுக்குள்ள போறத கவனிச்சிடுறாங்க. அப்படின்னு பார்த்து அந்த லேடி வந்து ஃபோன் போட்டு, சார் வீடையும் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா நீங்க இப்போ போலீஸ் ஜீப்ல எல்லாம் வந்தா கண்டிப்பா அந்த பொண்ணு சந்தேகப்பட்டு எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னதும் அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தூரமா ஜீப்பை வச்சு நிப்பாட்டிட்டு நேரா அந்த லேடி கிட்ட வந்து கேக்குறாங்க. அந்த லேடியும் நேரா நம்ம ராஜேஸ்வரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. சோ கோலிங் பெல் அடிச்சதும் உடனே ராஜேஸ்வரி வெளியில வந்து பாக்குறாங்க. பார்த்தா போலீஸ், சார் என்ன சார் பொம்பளை தனியா இருக்கிற வீட்டுல இப்படி தன் அனுமதி இல்லாம வந்து நிக்கிறீங்க, இங்க பாரு இங்க அந்த ரியாங்கிற கொலைக்காரி மறைச்சிருக்கா, அவளை வர சொல்லு அப்படின்னதும், என்னது ரியா கொலைக்காரியா சார், எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே சத்தம் கேட்டு ரியா வராங்க. என்ன பாத்துட்டு இருக்கீங்க பிடிங்க அவளை அப்படின்னு சொல்லும் போது அங்கிருந்து ஓடி எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறாங்க ரியா. உடனே போலீஸ் வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்க. ஏண்டி தப்பிச்சு ஓட பாக்குறியா, இங்க பாரு இவளை தங்க இடம் கொடுத்ததுக்காக இந்த அம்மாவையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும், சார் சார் நீங்க சொல்லித்தான் இவ இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்கான்னு எனக்கு தெரியுது சார், சத்தியமா சொல்றேன் எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, என்ன நம்புங்க சார் பிளீஸ்ங்கிற மாதிரி ராஜேஸ்வரி கிடந்து தவிக்கிறாங்க. உடனே நம்ம ரியா வந்து, சார் அவங்களுக்கு இதுல உடந்தை இருக்கு சார், விட்டுறாதீங்க, இவங்களே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும், அடிப்பாவி என் கையாலேயே தின்னுட்டு இப்படி என்ன மாட்டி விட்டுட்டியடி நன்றி கெட்டவளே அப்படின்னு சொன்னதும் உடனே இன்ஸ்பெக்டர் ராஜேஸ்வரி ரியா ரெண்டு பேரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இந்த பக்கம் ரியா வந்து அவங்க ஒரு லோயர் வந்து செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு போன் போட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷன் வரவழைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஷயத்தை இன்ஸ்பெக்டர் கார்த்திக்கு போன் போட்டு சொல்லிடுறாங்க. உடனே கார்த்திக்கு கிளம்பி நான் இதை வார சார் அப்படின்னுட்டு போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. சோ ரெண்டு பேருமே லோக்கப்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு கார்த்தி வந்து டைமா பார்த்து ரியாவோட லோயரும் வந்துடுறாங்க. சார் என்னோட வந்து எந்த தப்பும் பண்ண இல்லை சார், ஃபர்ஸ்ட் அவங்கள வெளியில விடுங்க அப்படின்னது. சார் உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு இப்படி தப்பு பண்ணலன்னு சொல்லியிருக்கீங்க, இங்க பாருங்க அவங்க ஷூட் பண்ணதை மொத்த குடும்பமும் பார்த்திருக்கு சார், மொத்த குடும்பமும் சொல்றது அவங்களுக்கு சார்பானது, சோ அதெல்லாம் ஆதாரமா ஏற்றுக்கொள்ள முடியாது, அவங்களுக்குரிய முன்ஜாமீனோடு தான் வந்திருக்கா அப்படின்னு ஜாமீன்லாம் வந்து காமிச்சது. உடனே கார்த்தி, இல்ல சார் இவங்களை வெளியில விடக்கூடாது சார், கண்டிப்பா நான் எப்படியாச்சும் ஆதாரத்தோட வாரேன் அப்படின்னு கார்த்தி சொன்னது. இங்க பாருங்க கார்த்தி, முன்ஜாமீன் வேற வழங்கியிருக்காங்க, சோ ரியாவுக்கு பக்கம் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருந்தா தான் ரியாவை வந்து உள்ள தள்ள முடியும், ஆதாரம் இல்லாம எங்களால எதுவும் பண்ண முடியாது கார்த்தி, ரியா தான் ஷூட் பண்ணாங்கிறதுக்கு ஒரு சின்ன துருப்புச்சீட்டு கிடைச்சாலே போதும் அப்படின்னதும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம ரியாவோட லோயர் சார், அது வரைக்கும் என்னோட கட்சியாளர் வந்து ஃபர்ஸ்ட் வெளியில விடுங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் இன்ஸ்பெக்டரும் வேற வழி இல்லாம ரியாவை வெளியில விட்டுடுறாங்க. இங்க பாரு கார்த்தி, என்ன உன்னால என்ன எதுவுமே பண்ண முடியாது, இப்பவும் சொல்றேன், இங்க பாரு, நான் ஷூட் பண்ணதுக்கு ஒரு சின்ன துருப்பு சீட்டு கூட உனக்கு கிடைக்காது அப்படின்னதும், இங்க பாரு, என் அம்மா கண்ணு முழிச்சு எங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள நீ ஷூட் பண்ணுங்கிறத நான் நிரூபிச்சு உனக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கல, என் பேரு கார்த்தி இல்ல அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு கார்த்தி கிளம்புறாங்க. இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர், இங்க பாருமா, உனக்கு ஜாமீன் தான் வழங்கியிருக்கோம், சோ இங்க பாரு, அதான் அந்த பையன் சாட்சியோட ஆதாரத்தோட வரணும்னு சொல்லியிருக்கான், அது வரைக்கும் நீ எந்த ஒரு இடத்துக்கு போகவும் கூடாது, வெளியூர் போகவும் கூடாது, நாங்க எல்லா ஸ்டேஷன்லயும் சொல்லிதான் வச்சிருக்கோம் அப்படின்னதும், கண்டிப்பா சார், அப்படி மட்டும் கார்த்தி சொன்ன டேட்டுக்குள்ள இப்படி எல்லாம் வரலன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நான் ஃபாரின் போயிடுவேன், அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டதும் சரி பாத்துக்கலாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டரும் சொல்லிடுறாங்க. ஸோ ரியா வந்து இப்படியே எஸ்கேப் ஆக முடியும். ஏன்னா ரியா வந்து ஷூட் பண்ணதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காது. ஒரு ரேஷன் என்னன்னு சொன்னா ரியா வந்து துப்பாக்கி கீழே போட்டுட்டு போகும்போது நம்ம ஆனந்த் தொட்டிருப்பாங்க, அதனால அந்த துப்பாக்கியில இருக்க போற கைரேகை வந்து ரியாவோட தான் இருக்காது, கண்டிப்பா ஆனந்தோட தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட இல்ல. சோ கோல்ல இருந்த ஆட்களுமே எல்லாருமே எஸ்கேப் ஆயிருப்பாங்க. அங்க இருந்துன்னு சொன்னா கார்த்திக் ஃபேமிலி தான். அதனால ரியாவுக்கு எதிர்ப்பா சாட்சி சொல்றதுக்கும் யாரும் இல்லை. இருக்கிற ஒரே ஒரு சாட்சி அந்த கேமராமேன் தான். வாங்க.